இது வந்து ஒரு கழுக வரும் பியர்டு வலிச்சன்னு சொல்லுவாங்க இதுக்கு அதிகமா பிடிச்சது வந்து எலும்பு தான் பிடிக்கும் பேரோ ப பகுதினு சொல்லுவாங்க நம்ம வந்து சூப்பு எலும்பு குடிப்போம்ல அது மாதிரி இந்த எலும்புல வந்து பயங்கர சத்து இருக்கும் அதனால எலும்பு தான் விரும்பி சாப்பிடும் மற்ற பறவை எல்லாம் என்ன பண்ணும் கறி எல்லாம் சாப்பிட்டு போயிடும் வானத்தில் வந்து அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும் கீழே எதாவது எலும்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்படி கீழே சல்லுன்னு வந்து எடுத்துட்டு எலும்பு மட்டும் சாப்பிட்டு போயிடும் இந்த இனம் வந்து பிழைக்கிறதே கஷ்டம் ஏன்னா வருஷத்துக்கு ரெண்டு முட்டை தான் விடும் ரெண்டுல ஒரு குஞ்சு தான் பிழைக்கும் ரெண்டு முட்டையில எத்தனை நாளைக்கு அடை வைக்கோன்னா அறுபது நாளைக்கு உட்காரும் பறவையோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்குன்னா பத்தாயிரத்துலேருந்து வந்து இருபதாயிரம் வரைக்கும் தான் இருக்குது இந்த பறவை இருக்க ஊரில் எல்லாமே ஸ்பெஷலாக கவனிச்சுட்ருக்காங்க இந்த ஏன்னால் அழிய விடக்கூடாதுன்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் எப்படி தான் பண்ணுறாங்க ஏதாவது பறவை அழிகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்பெஷலாக கவனிப்பாங்களோ அதே மாதிரி இந்த பறவையும் பண்ணிட்டு இருக்காங்க ரீசெண்டாக எடுத்த சர்வேல வந்து ஐயூசிஎன் வந்து நியர் த்ரெட்டுன்னு கொடுத்துருக்காங்க சர்டிஃபிகேட்டு அது என்னென்னா இது வந்து அழிய போகுது அப்படின்னு சொல்லி அதனால் பத்திரமா பாதுகாக்கணும் இந்த பறவையை ஆப்ரிக்காவில் அட்லஸ் மவுண்டன் சொல்லி நம்ம படிச்சிருப்போம் அந்த பகுதியிலேயும் இது அதிகமாக இருக்கும் அதிகமானால் ரொம்ப கம்மியாக அந்த பகுதியில் மட்டும் அதிகமாக இருக்கும் ஓகே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் பாய் மறக்காம ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க பாய்